Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2024 எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா, இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி தாங்க இந்த 1/1/2024 நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2024 உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ முழுவதுமே பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 2024 என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024 கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க. சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அதே போல் கரெக்டாக 12 மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி 12 மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது. கன்னியா லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மேச ராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும், அதே போல் விருச்சக ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல. இந்த இணைவில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 2024 கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலையினால நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் சாமி, இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம். இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா. அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பணம் இல்லை, என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இதை ஃபேஸ் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலையை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போதுங்க. அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான 11ஆம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை, புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரக நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது. சரி, நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். சரி, இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன, இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 2023 ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாகவே நம்ம அந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. கடல் சார்ந்த பிரச்சனைகள், மழை அதிகமாக பெஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம், பேரிடர் இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான். இந்த 2024 இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. வியாதிகள், சிறு சிறு வியாதிகள், புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க, கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க. அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த 2024 அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு 3 கிரகங்கள் அல்லது 2 கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க. அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அடுத்து ராகுகேது பகவான். இந்த 4 கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே 2024 ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கிறார். ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது. ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த 2024 இன்னொரு பெரிய ஒரு செயல்பாடு நடக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ கண்டிப்பாக இந்த 2024 பொறுத்து வந்து பார்ப்போம், எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு 2024 ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த 2024 ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்றும். அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த 2024 கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை. யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யலையோ அவங்க உறுதியாக இந்த 2024 மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதே போல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே போல இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும். அந்த விலை உயர்வுக்கு ஏற்றமாறு அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பாங்க. அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு. ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய, அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் 2024 ஏற்படுகிறது. கிரக நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், மும்பை, இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா, இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை, அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு, மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம். அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம், தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம், அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க, 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது, 12 ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான வருடமாக, மிக ஒரு மகிழ்ச்சிகரமான வருடமாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது நம்ம பார்க்க போகிறது இந்த 2024 அன்பான மிகவும் பாசமான உயர் பதவியில் எப்போதும் மனதளவில் உயர்ந்த பதவியில் இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு எவ்வாறு இந்த 2024 இருக்கப் போகிறது என்று பார்க்க போகிறோம். தனுசு ராசி குரு பகவானின் ராசி, காலபுருஷன் ராசியில் 9ஆம் ராசி. இந்த ராசியில் மூல நட்சத்திரம் கேது பகவானின் நட்சத்திரம் இந்த ராசியில் இருக்கிறது. பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவான் நட்சத்திரம் இந்த ராசியில் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரம் இந்த ராசியில் தான் இருக்கிறது. மூல நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராட நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் 1 பாதமும் இந்த ராசியில் மொத்தம் 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்கள் கொண்ட அமைப்பு தான் இந்த ராசியின் சிறப்பு. இந்த ராசியில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானின் ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ராசிக்காரங்களில் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கிறார்களோ அல்லது தனுசு ராசிக்காரர்கள் குரு வலிமையாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய பதவியில் வகிப்பார்கள். அல்லது எந்த நிர்வாகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கீழ் குறைந்தது 5 நபர்கள் வேலை பார்ப்பதற்கான அமைப்பு. அவருக்கு என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கட்டும், மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா 80% சொல்ல முடியும். யாருக்கெல்லாம் தனுசு வீட்டில் தனுசு ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரோ அல்லது தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு வலிமையாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆசிரியர்களாக வேலை பார்ப்பதற்கான யோகம் உறுதியாக உண்டு. அல்லது அவர்கள் ஆசிரியருக்கு நிகரான செயல்பாடுகள், எந்த தொழிலில் இருந்தாலும் எந்த வேலை பார்த்தாலும் அவர்களுக்கு கீழ் ஒரு 5 பேர் தன்னுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய அமைப்பில் வேலை பார்ப்பார்கள் என்பது உண்மை. நல்லா செக் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் தனுசு ராசியில் குரு இருக்காருங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அல்லது தனுசு ராசிக்காரர்கள் குரு யாருக்கு வலிமையாக இருக்காங்கன்னு சொல்லி செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சூழ்நிலை உண்டு. மேலும் இந்த 2024 ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும் வருடம் என்று சொல்லலாம். 2024 தனுசு ராசிக்குன்று ஒரு சிறப்பே இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு, சந்தோஷம் இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையும் பாதிப்பு இல்லைங்க, உறுதியாக சொல்ல முடியுங்க. கவனம் மட்டும்தான் இருக்குது, பாதிப்பு கிடையாது. கவலைப்படாமல் நீங்கள் செய்யலாம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மீதி நேரத்தில் நீங்கள் துணிஞ்சு தைரியமாக செய்யக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் உட்கார்ந்திருக்க வீடு 2024 ஆரம்பத்தில் அவர் அமர்ந்திருக்கும் வீடு வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். மேச ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். 2024 ஆரம்பத்தில் உங்கள் ராசியில சூரியனும் செவ்வாயும் இணை பெற்றிருக்கிறார்கள். இந்த இணைவானது குரு மேசராசியில் இருக்கிறதுனால பரிவர்த்தனை பெறுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த 2024 பிறக்கிற குழந்தைகள் ஆரம்பத்தில் ஜனவரி மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அமோகமான ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கு என்று சொல்ல முடியும். மேலும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றனால உங்களுடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமான ஒரு பொன்னான காலம் என்று இந்த வருடத்தில் எடுத்துக்கொள்ளலாம். சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக உங்கள் வீட்டில் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான அமைப்பு. திருமணம் முடிய காத்திருக்கும் நமது தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும் அமைப்பு தான் உங்களுக்கு கிரக நிலைகள் கொடுக்கின்றன.
அதே போல் குரு பகவான் உங்கள் ராசியின் அதிபதி குரு பகவான் உங்களை பார்ப்பதினால் உங்களுக்கு அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க வேலைக்கு நீங்கள் ஈஸியாக வெற்றி பெறலாம். கடுமையாக முயற்சிக்கலாம் தேவையில்ல. போய் எக்ஸாம் நீங்கள் கட கட கடன்னு எழுட்டுவாங்க. சரியா? சிறப்பான ஒரு தன்மையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்கன்னா குழந்தை பாக்கியம் இந்த வருடத்தில் உங்களுக்கு மே மாதத்துக்குள் குழந்தை பாக்கியத்துக்குரிய செயல்பாடு சிறப்பான முறையில் ஏற்படும். குழந்தையினால் மகிழ்ச்சிகளும் குழந்தை மூலமாக ஒரு பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றங்களும் உண்டு. தனுசு ராசி நேயர்களில் உங்கள் குழந்தை ஒரு பெரிய படிப்பில் படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடச்சி உங்களுக்கு ஒரு பதவி, உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், சிறப்பான தன்மைகள் ஏற்படுகின்றன. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் ராகு பகவான் என்ன அலைகளை அதிகமாக கொடுப்பார், ஆசைகளை அதிகமாக தூண்டி விடுவார். வண்டி வாகனங்கள், ஒரு வண்டி வச்சிருந்தா இன்னொரு வண்டி வாங்கணும்னு ஒரு ஆசை வரும். அப்போ கொஞ்சம் ஆசையை குறைச்சிட்டு இருக்கிற வண்டியை சிறப்பாக வச்சு ஓட்டினீங்கன்னா வண்டியும் வாழ்க்கையும் சிறப்பாக போகும். இதுதான் விஷயம். ஆசை இருக்குது, ராகு அள்ளி கொடுக்காரு, ராகு ஆசையை தூண்டுறாங்கிறக்காண்டி நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட்டுறக்கூடாது. ஓகேவா? ஒரு வண்டி இல்லைன்னா வண்டி வாங்கிக்கோங்க. ஒரு வண்டி இருந்துச்சுன்னா அந்த வண்டி உங்கள் மனசு திருப்திகரமான வண்டினா இன்னொரு வண்டி வாங்க வேண்டாம். 2-3 வண்டி வாங்குறதுக்கான அமைப்பில் இருக்குது. அந்த காசை சேர்த்து வச்சுக்கோங்க. சரியா? இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்தில் ஆரம்பத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது எப்படி சொல்லுவோம்னா சகட குருன்னு நம்ம சொல்லுவோம். சகட குரு சங்கடங்களை நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பார். ஏன்னா உங்கள் ராசியின் அதிபதி அவர் தானே. அவர் எங்கே உட்கார்ந்தாலும் உங்கள் நன்மையை தானே செய்ய போகிறாரு. அம்மா வந்து நம்மளை அடிப்பாங்க, வைவாங்க, அதுக்கான கெட்டது பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்களா? அதே மாதிரி தாங்க உங்கள் ராசியின் அதிபதி குரு பகவான் அவர் ஆறில் அமர்ந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். என்னன்னா சில விஷயங்களை கவனம் சொல்லுவார். அம்மா என்ன சொல்லுவாங்க, டேய் பார்த்து போடா, கவனமாக போ, பார்த்துடுறா பாப்பா, யார்ட்டையும் கரெக்டாக பேசு, தேவையில்லாமல் யார்ட்டையும் பேசிடாத, இதெல்லாம் சொல்லுவாங்களா? இதே மாதிரி தான் குரு பகவான் உங்களுக்கு செய்ய போகிறாரு. வேலையில் கவனம் செலுத்து, நிதானமாக வேலை செய்ய, வேலையில் அக்கறை எடுத்துக்கோ. வேலையில் இடமாற்றம் வேணும்னு ஆசைப்படுறியா? இடமாற்றம் உனக்கு கிடைக்கும் போது அந்த இடமாற்றத்தை நல்ல மாற்றமாக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கியோங்க. உடல் ஆரோக்கியம் விஷயங்களில் கவனம் செலுத்த சொல்கிறாரு. என்ன உடல் ஆரோக்கிய விஷயம் என்னென்னா, தேவையில்லாத உணவு பழக்கங்கள் வச்சுக்கிறாதீங்க, பாஸ்போர்ட் உணவை தவிர்த்து விடுங்கள்.
முடிஞ்சளவு பாஸ்போர்ட் உணவை தவிர்த்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையே கிடையாதுங்க. எப்போ வந்து நம்ம பாஸ்போர்ட் உணவுக்குள்ளே போனோமோ அப்போ தான் நம்ம உடம்புல பலவிதமான வியாதிகள், பலவிதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அப்போ பாஸ்போர்ட் தேவையில்லாத பாஸ்போர்ட் உணவுகளை சாப்பிட வேண்டாம். ஜீரணமாகக்கூடிய இயற்கை உணவகங்களை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை வலிமை பெற்றுக்கொள்வது தனுசு ராசிக்கு முக்கியம். அதே போல் தேவையில்லாத நபர்களின் பிரச்சனையில் தலையிடாமல் இருப்பது தனுசு ராசிக்கு சிறப்பான சூழ்நிலையை உருவாக்கி தரும். ஏன்னா உங்களுடைய நண்பர் ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டு வந்துடுவார் இந்த மே மாதத்துக்கு பிறகு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டேய் நான் இருக்கேன்ல, நான் உன்னை பார்த்து தர மாட்டேனா அப்படின்னு துணிஞ்சு போய் தனுசு ராசிக்காரங்க இறங்குவீங்க. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும், அவர் வெளியே போயிடுவார், நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க. ஸோ அப்போ தேவையில்லாத பிரச்சனைகளையோ தேவையில்லாத நபர்களுடைய பழக்க வழக்கத்தையோ மே மாதத்துக்கு மேல் எதுவும் உண்டாச்சுன்னா அதில் தலையிடாதீங்க. மே மாதத்துக்கு முன்னாடி உண்டாவதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு, கவலைப்பட வேண்டாம். மே மாதத்துக்கு மேலே உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதில் கவனமாக இருங்க, அவ்வளோதான். ஏன்னா உங்களுக்கு பொருளாதாரமும் குறையலை. முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை உங்கள் ராசியின் அதிபதி குரு பகவான் பார்க்காரு. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. இந்த சிறப்பான செயல்பாடுகளை மட்டும் கரெக்டாக செஞ்சால் மகிழ்ச்சி உண்டு. தேவையில்லாத விஷயத்தை செஞ்சால் வருமானமும் மகிழ்ச்சியும் அங்கே பாதிக்கப்பட்டுரும். அப்போ வருமானம் வேணும், மகிழ்ச்சி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கொடுத்த வேலை, உங்களுடைய சிறப்பான தன்மை, நீங்கள் முன்னேறதுக்கான செயல்பாடு, இந்த வருடத்தில் நீங்கள் என்ன விஷயத்தில் முத்திரை பதிக்கப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் நிர்ணயம் செய்து அதனுடைய நோக்கத்தின் பாதையை நீங்கள் வழிவகுத்து செயல்படுங்கள். உறுதியாக வெற்றி உண்டு. 2024 நான் இந்த விஷயம் செஞ்சேன், அதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துச்சுன்னு உங்கள் குழந்தைக்கு சொல்லுங்க. அந்த விஷயத்தை யார் தேர்ந்தெடுக்கணும்? நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். வேற யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது. நான் என்ன விஷயம் செய்ய, நான் என்ன விஷயம் செஞ்சால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. மற்றவங்ககிட்ட, உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட, உங்களுடைய தோழன்ட்டையோ உங்கள் தோழிட்டையோ உங்கள் நண்பர்கள்ட்டையோ மேபி யார்ட்டையோ கேட்காம நீங்கள் என்ன விஷயம் செஞ்சால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், உங்கள் மனசுக்கு ஏற்ற ஒரு சிறப்பான தன்மை என்னங்கிறத நீங்கள் நிர்ணயம் பண்ணி செய்யுங்க. அதன் மூலமாக உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 2024 இந்த விஷயம் செஞ்சேன்னு ரெக்கார்ட் நீங்கள் எடுக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த 2024 மிகப்பெரிய ஒரு சிறப்பான தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் மிகப்பெரிய ஒரு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு, விவசாயிகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வாய்ப்பு, விவசாயிகளுக்கு வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கு.
கிரகங்கள் அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குங்கிறது உண்மை. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை கவனமாக இருந்து சிறப்பாக இருக்க வேண்டிய விஷயங்களை சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உண்டு. 3ல் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார் சாமி. 2024 முழுவதுமே சனி பகவான் 3ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்காரு. அப்போ முயற்சியில் தடை இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா? முயற்சியில் கொஞ்சம் ஸ்லோ இருக்கும், தடை இருக்காது. ஏன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கிற வீடு மூல திரிகோண வீடு. அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பவரை சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுப்பார். அப்போ கொஞ்சம் வேகத்தை கூட்டிக் கொள்ளுங்கள், வெற்றிகரமான சூழ்நிலை உண்டாகும் கூட சொல்லலாம். சரியா? எந்த கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் சின்ன பாதிப்பை கொடுத்தா ஒரு விதத்தில் நன்மையை கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா நமக்குரிய பாதிப்பை மட்டுமே நம்ம மனசை வச்சுட்டு நன்மையை மறந்துடுறோம். இவ்வளோதான் வித்தியாசம். அப்போ சனி பகவான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சரி, அவர் நல்ல விஷயங்களை கொடுப்பார். கண்டிப்பாக வெற்றிகரமான சூழ்நிலையை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் உறுதியாக கொடுக்க போகிறார். நீங்கள் இந்த வருடத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை ஒரு பதிவு செய்ய வேண்டும் இந்த வருடத்தில் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா பழனிமலை முருகன் கோவில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுக்கும் ஒரு வழிபாடாக எடுத்துக்கொள்ளலாம். சரியா? இந்த வருஷத்தில் குறைஞ்சது 3 முறை பழனிமலை முருகன் கோயிலில் போய் தரிசனம் செய்யுங்க. குடும்பத்தோடு போங்க, மன மகிழ்ச்சியோடு மலை ஏறி போய் தரிசனம் செய்தீர்கள் என்றால் உங்கள் மனதில் உள்ள அழுத்தங்கள்லாம் விலகி வெற்றிகரமான சூழ்நிலையை உங்களுக்கு இந்த கிரகங்கள் கொடுக்கும் அத்தனை விதமான பிரபஞ்சம் கொடுக்கும் அனைத்து விதமான ஒரு சிறப்பான தன்மைகளை நீங்கள் முழுவதுமாக பெற்று ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய வருடமாக, பொன்னான வருடமாக 2024 இருக்கும் என கூறிக்கொள்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.